தமிழகத்தில் வெற்று விளம்பரத்திற்காக கட்டி முடிக்கப்படாமலேயே அரசு மருத்துவமனைகள் திறக்கப்படும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அவசர கதியில் திறக்கப்படும் மருத்துவமனைகளால் நோயாளிகளுக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, மக்கள் நலனை பற்றி சிறிதும் சிந்திக்காத இந்த விளம்பர திமுக ஆட்சி அனைத்தையும் வெற்று விளம்பரத்திற்காக செய்து வருவதாக பல குற்றச்சாட்டுகள் இருக்கும் நிலையில் தற்பொழுது மக்களுக்கான அத்தியாவசிய தேவையான இந்த அடிப்படையான மருத்துவ வசதி கிடைக்காத வகையில் தற்பொழுது விளம்பரத்திற்காக மட்டுமே முழுவதுமாக முடிக்கப்படாத மருத்துவமனைகள் திறக்கப்படுகின்றன. இதனால் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என விரிவான கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, இந்தியாவிலேயே சுகாதார கட்டமைப்பில் சிறந்து விளங்கிய மாநிலமாக தமிழகம் இருந்தது. ஆனால் திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகாக இந்த 4 ஆண்டுகளில் சுகாதாரத்துறை தொடர்ந்து பின்னோக்கி வலுவிழக்க தொடங்கியிருக்கிறது என்பதாகவே கூற முடியும். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை 10 கோடிக்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகிறார்கள். இதில் பெரும்பாலான மக்களின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலாக அனைத்திற்கும் அரசு மருத்துவமனைகளை நம்பியே செயல்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் வசிக்கக்கூடிய மக்களில் 52% மக்கள் கிராமப்புறங்களிலும் 48% மக்கள் நகர்ப்புறங்களிலும் வசித்து வருகிறார்கள். எனவே தமிழகத்தின் ஒட்டுமொத்தமாக சுகாதாரத்துறையின் மருத்துவ கட்டமைப்புகளை பொறுத்தவரை 11,500 மருத்துவமனைகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் கூட இந்த மருத்துவமனைகளில் போதிய அடிப்படை வசதிகள், கட்டமைப்பு வசதிகள் இல்லாது பொதுமக்களுக்கு கடும் சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளின் முழு விவரங்களை பார்த்தோமே என்றால், தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை பொறுத்தவரை 37 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. அந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளோடு இணைந்து செயல்படக்கூடிய மருத்துவமனைகளாக 67 மருத்துவமனைகள் செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் மாவட்ட தலைமை மருத்துவமனையாக 32 மருத்துவமனைகள் செயல்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தவரை மாவட்ட அளவிலான மருத்துவமனைகள் என்பதாக 372 மருத்துவமனைகள் இருக்கிறது. இது தவிர ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் என 8,000 5,000க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருந்து வருகிறது. இப்படியான மருத்துவமனைகள் பல ஆண்டுகளாக அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டமைப்புகளை மேம்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது திமுக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகாக மருத்துவ கட்டமைப்புகள் தற்போது படிப்படியாக வலுவிழக்க தொடங்கி இருப்பதாக மருத்துவர்களும் சிகிச்சைக்காக வரக்கூடிய நோயாளிகளும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருந்து வருகிறது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது சுகாதாரத்துறை. ஆனால் தற்போது இந்த சுகாதாரத்துறையே மருத்துவ கட்டமைப்பில் தமிழகத்தில் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் சிதிலமடைந்து காணப்படுகிறது. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகாக பல புதிய மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனாலும் கூட திறந்து வைக்கப்பட்ட அந்த மருத்துவமனைகள் அவசர கதியில் அவ்வப்போது உடனடியாக திறந்து வைக்கப்பட்டதன் காரணமாக பல மருத்துவமனைகளில் உரிய ஏற்பாடுகள் செய்யப்படாமல் திறந்ததற்கு பின்பாகவும் கட்டிடப் பணிகள் நடைபெறக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் 197 கோடி ரூபாய் செலவில் புதிதாக அரசு மருத்துவமனை கட்டப்பட்டது. ஆனால் கட்டி முடிக்கப்பட்டு மிக விரைவாக திறக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தேர்தல் இருக்கக்கூடிய காலத்தினால் திறந்து வைக்கப்பட்டதன் காரணமாக தற்போது வரை அந்த பகுதிகளில் முதல் தளத்தை தாண்டி மற்ற 5 தளங்களிலும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இது தமிழகத்தில் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த நிலை என்றால் கிடையாது. தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மருத்துவமனைகளில் இதே நிலைதான் இருக்கிறது. குறிப்பாக தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களின் சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் பல கோடி ரூபாய் செலவில் புதிதாக மருத்துவமனை கட்டப்பட்டது. அந்த பெரியார் நகரில் கட்டப்பட்ட மருத்துவமனைகள் அதுவும் கூட மிகவும் அவசர கதியில் உடனடியாக திறக்க வேண்டும் என்ற நோக்கில் திறந்து வைக்கப்பட்டதன் காரணமாக அங்கு தற்போது வரை அந்த அறுவை சிகிச்சை இயந்திரங்களை பொருத்துவது, அதற்கான பணியாளர்களை நியமிப்பது உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்யாமல் விரைவாக திறந்து வைக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் என்பது எழுந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த பெரியார் நகர் மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள் தேர்வு செய்தது மருத்துவ சங்கங்களிடையே கடும் கொந்தளிப்பையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தியது. இதுபோன்று தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகளிலுமே மருத்துவர்களுக்கான அந்த பணியிடங்கள் முழுவதுமாக நிரப்பப்படாது, நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கக்கூடிய அந்த இயந்திரங்களை முறையாக கொள்முதல் செய்யாதது, அதனை பயன்பாட்டிற்கு கொண்டு வராதது என பல சிக்கல்கள் தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகள் நிகழ்ந்து வருகிறது. குறிப்பாக அதில் நாம் ஒரு சில பகுதிகளில் நிலை எந்த அளவிற்கு இருக்கிறது, எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பது தொடர்பாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னையில் 16 அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, ராயப்பேட்டை, கீழ்ப்பாக்கம், அதே போன்று ஓமந்துரார், கிண்டியில் இருக்கக்கூடிய உயர் சிறப்பு மருத்துவமனை என 16 மருத்துவமனைகள் இருக்கிறது. இதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவமனையாக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த மருத்துவமனையில் காசா நோய் சிகிச்சை வழங்கக்கூடிய அந்த மருத்துவமனை வளாகத்திற்கு முன்பாகவே கட்டிடக் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இரத்த கசிவு பொருந்திய அந்த கழிவுகள் உள்ளிட்ட பல கழிவுகள் அந்த பகுதியில் கொட்டப்பட்டிருக்கிறது. இதனால் சிகிச்சைக்காக வரக்கூடிய அந்த நோயாளிகள் முறையான சிகிச்சை பெற முடியாமல் அவதிக்குள்ளாகிறார்கள். இது தொடர்பாக நாம் மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்கும் போது நாங்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்து விட்டோம். மாநகராட்சி நிர்வாகம் தற்போது வரை அதனை முறைப்படியாக அந்த குப்பைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்பதாக தெரிவிக்கிறார்கள். இது மட்டும்தான் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் பிரச்சனை என்றால் கிடையாது. ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு உள்ளாக சிகிச்சை வழங்கக்கூடிய அந்த அறைகளில் எலி தொல்லை இருப்பது, அதே போன்று குப்பை கூளமாக காட்சியளிப்பது, பாத்ரூம் வசதிகள் முறையாக இல்லாது, கழிப்பறை வசதிகள் முறையாக இல்லாது உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் என்பது நிலவி வருகிறது. இதே போன்றுதான் தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களில் உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தாலும் மருத்துவமனைகளின் கட்டமைப்பு வசதிகள் என்பது மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது புதிதாகவே தற்போது 398 கோடி ரூபாயில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் கூட அந்த மருத்துவமனையில் முறையான மருத்துவ பயன்பாட்டிற்கான வசதிகள் இல்லாதது தற்போது வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. என்றால் சில நாட்களுக்கு முன்பாக குழந்தையை, அதாவது மகப்பேறு அறையில் இருக்கக்கூடிய பிறந்த குழந்தையை தரையில் வைத்து சிகிச்சை வழங்கக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெகுவாக பரவியது. இது திமுக அரசிடம் கேள்வியையும் எழுப்பியது. பொதுமக்களுக்கு இதுதான் அரசு மருத்துவமனைகளில் வழங்கக்கூடிய சிகிச்சையா என்ற கேள்வி என்பது எழக்கூடிய அளவிற்காக அரசு மருத்துவமனைகளின் நிலை என்பது இருந்து வருகிறது. இதே போன்றுதான் தமிழகத்தின் வேறு சில மருத்துவமனைகளையும் இருந்து வருகிறது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரே மருத்துவமனை, அதாவது மிகவும் முக்கியமான மருத்துவமனையாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதை விட்டால் திருச்சியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு தான் மேல் சிகிச்சைக்காக வர வேண்டும். ஆனால் தஞ்சாவூர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய அளவிற்கான மருத்துவர்கள் இல்லை என்பதாக குற்றச்சாட்டு நிலவுகிறது. மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் 3 மடங்காக வரக்கூடிய அந்த சிகிச்சைக்காக வரக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை வழங்க முடியவில்லை. இதனால் மருத்துவர்களுக்கும் சிகிச்சைக்காக வரக்கூடிய அந்த நோயாளிக்கும் இடையிலான மனக்கசப்பு நிகழ்வதாகும். இதனால் நோயாளிகள் மருத்துவர்களை குறை சொல்வதும், மருத்துவர்கள் சிகிச்சைக்காக வரக்கூடிய நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை வழங்க முடியாத சூழல் என்பது நிலவி வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில், குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளின் முதல் தளத்தில் இருக்கக்கூடிய அந்த விரிசலின் காரணமாக அங்கு தேங்கக்கூடிய அந்த கழிவு நீர்கள் மருத்துவமனை வளாகத்திற்குள்ளாகவே கொட்டக்கூடிய சூழல் என்பது பார்க்க முடிகிறது. இது போன்றுதான் பெரும்பாலான அரசு மருத்துவமனைகளின் கட்டமைப்புகள் ஒருபுறத்தில் மிகவும் சிதிலமடைந்து காணப்படுகிறது. புதிதாக கட்டமைப்புகள் உருவாக்குகிறோம் என்ற பெயரில் புதிதாக கட்டப்படக்கூடிய அந்த மருத்துவமனைகள் முழுவதுமாக நிறைவு பெறுவதற்கு முன்பாகவே தேர்தல் காரணங்களின் காரணமாக அவசர கதியில் திறக்கப்படுவதன் காரணமாகவும், அந்த பணிகள் முழுவதும் நிறைவு பெறுவதற்கு முன்பாக திறப்பதன் காரணமாகவும், அங்கு புதிதாக மருத்துவமனை கட்டப்பட்டாலும் கூட அந்த மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் முழுவதுமாக நியமிக்கப்படாத காரணத்தினாலும் அந்த மருத்துவமனை
தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் முழுவதுமாக கட்டி முடிக்காம சரியான வசதிகள் இல்லாமல் அரசு பொது மருத்துவமனைகள் திறக்கப்பட்டிருக்கிறது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளையும் போதிய வசதிகள் இல்லாமலும் குப்பை கூளங்கள் நிரம்பியும் கழிவு நீர்கள் சூழ்ந்திருக்கிறதையும் நம்மளுடைய செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம். ஜெயலானி, நன்றி. தொடர்ந்து மற்றும் ஒரு நேரலையில் சந்திப்போம்.